H one B visa வச்சிருக்கக்கூடிய இந்தியர் ஒருவர் போதுமான காலம் இருந்த போதுமே அவருடைய ஃபார்மான ஐ நைன்டி ஃபோர் மற்றும் ஐ செவன் நைன் செவன்ல இருக்கக்கூடிய ஒரு சில பிரச்சனைகள் காரணமா அவர் விமானத்திலேயே வந்து விமான என்ட்ரன் என்ட்ரன்ஸ்லயே வந்துட்டு தடுத்து நிறுத்தப்பட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாம அவரை அமெரிக்காவுக்குள்ள நுழைய விடாம வந்து அதிகாரிகள் எல்லாமே தடுத்திருக்காங்க. எதனால தடுத்து நிறுத்தப்பட்டிருக்காரு, அது மட்டும் இல்லாம அவருடைய விசாவிலையும் அவரு கொண்டு வந்திருந்த டாக்குமெண்ட்ஸ்லயும் என்ன பிரச்சனை இருக்கு அப்படின்றத பத்தியுமே இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்கலாம். இந்தியாவை சேர்ந்த ஒரு H one B visa வச்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு நபர் அமெரிக்காவுக்கு மறுபடியும் போகணும், இந்தியாவில இருந்து மறுபடியும் அமெரிக்கா போறாரு. அவருடைய விசா அப்படின்னு பார்க்கும்போது செப்டம்பர் மாதம் வந்து காலாவதி ஆகுது. அதுக்கு முன்னாடியே வந்து அவரு ஐ செவன் நைன் செவன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஃபார்ம் வந்துட்டு புதுப்பிச்சிருக்காரு. ஸோ அந்த ஃபார்ம் மூலியமா அவருக்கு மூணு வருடங்கள் வந்துமே அமெரிக்காவில தங்குறதுக்கான அந்த ஒரு கால நீட்டிப்பு அப்படின்றத வந்து புதுப்பிக்கப்பட்டிருக்கு அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாம அவரு ஐ நைன்டி ஃபோர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஃபார்மும் வச்சிருக்காரு. சோ இது எல்லாமே வச்சிருக்காரு. அவர் வந்து அங்க போறதுக்கான விசாக்கா விசாக்களும் வந்து இருக்கு, காலமும் இருக்கு. ஏன்னா செப்டம்பர் மாதம் வரலும் இருக்கு, அதை புதுப்பிச்சும் வச்சிருக்காரு. சோ இந்த மாதிரி அவர் வந்து எல்லா டாக்குமெண்ட்ஸும் நம்ம கிட்ட கரெக்டா இருக்கு, நம்ம வந்து அமெரிக்காவுக்குள்ள போயிடலாம், நம்மளை வந்து யாரும் தடுக்க மாட்டாங்க அப்படின்ற ஒரு எண்ணத்துல எண்ணத்துலதான் அமெரிக்காவுக்கு போறதுக்காக விமான நிலையம் போயிருக்காரு. அங்க போகும்போதே விமான நிலைய ஒரு என்ட்ரன்ஸ்லயே வந்து சிபிபி அதிகாரிகள் வந்து அவரை வந்து அங்கேயே நிறுத்தியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவருடைய டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையுமே வந்துட்டு சரி பண்ணியிருக்காங்க, பார்த்திருக்காங்க. அப்படி பார்க்கும்போது என்ன பிரச்சனையா இருக்கு அப்படின்னா அவருடைய விசாவும் வந்து செப்டம்பர் வரலும் இதா இருக்கு. அது மட்டும் இல்லாம அடுத்த ஒரு மூணு ஆண்டுகள் வரலுமே இருக்கிறதுக்கான ஃபார்மும் வந்து புதுப்பிச்சிருக்காரு. மேலும் இந்த ஐ நைன்டி ஃபோர் இருக்கு இல்லையா, சோ அந்த ஃபார்ம்ல தான் வந்து இப்போ பிரச்சனையா இருக்கு. என்ன அப்படின்னா இந்த ஃபார்ம் வந்து பழைய விசா காலத்துக்கான அந்த காலங்கள் மட்டும்தான் இருக்கு, அது வந்து புதுப்பிக்கப்படல. அந்த ஒரு ஃபார்ம் அப்படின்றது வந்துட்டு ஒரு தகுதி இழந்த ஒரு ஃபார்மா வந்து பார்க்கப்படுது. ஏன்னா அதுக்கான ஒரு காலம் அப்படின்றது குறைந்து இருக்கு, அதை வந்து அதை அப்டேட் பண்ணல அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டையும் வந்து அவரு மேல இந்த சிபிபி அதிகாரிகள் வந்து முன் வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இவருடைய மிகப்பெரிய குழப்பமாகவும் விசாவும் வந்து செப்டம்பர் மாதம் வரலும் இருக்கு. அதுக்கப்புறமா ஸ்டே பண்றதுக்காக அங்க இருக்கிறதுக்காக ஒரு புதுப்பிக்கப்பட்ட மூணு வருடங்கள் வரலுமே இருக்கிறதுக்கான ஒரு அப்ரூவலும் இருக்கு. இதெல்லாம் இருக்கும் போதும் ஏன் நம்ம வந்து ஸ்டாப் பண்ணப்படுறோம் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய குழப்பத்திலேயே இருந்தாரு. ஆனா இந்த ஐ நைன்டி ஃபோர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஃபார்ம் வந்து புதுப்பிக்கப்படாம அது வந்து ஒரு பத்து நாட்கள் முன்னாடி வரலும் அந்த இது இருக்கு அப்படின்ற பட்சத்துல அதை வந்து புதுப்பிக்க பண்ண முடியாது. ஸோ இதனால அவர் வந்து அமெரிக்காக்குள்ள போக முடியாத ஒரு நிலை ஏற்பட்டிருக்கு. ஸோ இதனாலையுமே வந்துட்டு அவரை தடுத்து நிறுத்தப்பட்டிருக்காரு அப்படின்ற ஒரு விஷயமும் இங்க பார்க்க முடியுது. இவர் மட்டும் கிடையாது, இன்னும் நிறைய பேர் வந்து H one B visa இருந்தாலும் அதற்கான இன்னொரு ஃபார்ம்ஸ் எல்லாம் வந்து ஃபில் பண்ணி அடுத்த வருடங்கள் வரலும் இன்னும் எவ்வளோ காலங்கள் வரலும் அவங்க இருக்கணும் அப்படின்றதுக்கான ஒரு அப்கிரேட் வெர்ஷன் அவங்க வச்சிருந்தாலுமே இந்த மாதிரி ஒவ்வொரு ஃபார்ம்குள்ள இருக்கக்கூடிய வேறுபாடும் அதுல இருக்கக்கூடிய ஒவ்வொன்றும் வந்து அப்டேட் பண்ணணும் அப்படின்ற ஒரு விஷயமும் இங்க பார்க்கப்படுது. ஸோ இந்த ஒரு நிலை அப்படின்றது ஒரு அவுட் ஆஃப் ஸ்டேட்டஸ்ல வந்து இருக்கிறதுனால அவர் வந்து அங்க அமெரிக்காக்குள்ள இருக்க முடியாது அப்படின்ற விஷயமும் இங்க பார்க்க முடியுது. ஸோ இதனாலேயே வந்து அங்க இருக்கக்கூடிய அதிகாரிகள் அவரை தடுத்து நிறுத்தியிருக்காங்க. ஸோ அமெரிக்காவுக்குள்ள நுழைய முடியாது அப்படின்ற ஒரு ஆர்டரையும் வந்து புதுப்பிச்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்போது நீங்க உடனடியா அங்கிருந்து இந்தியா வந்துட்டு அதுக்கப்புறமா நீங்க மறுபடியும் அந்த ஐ நைன்டி ஃபோர் சொல்லக்கூடிய அந்த ஃபார்ம் வந்துட்டு மறுபடியும் அடுத்த சில நாட்களுக்கான அப்கிரேட் வெர்ஷனா வந்து அப் அப்டேட் பண்ணலாம். இல்ல அப்படின்னா இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணிட்டு சிபிபியோடைய மத்திய அலுவலகத்துக்கு சென்று அங்க வந்து அந்த பதிவு நிலைகள் எல்லாத்தையுமே வந்து நீங்க சரி பார்க்கலாம். அதுக்கப்புறமா உங்களுக்கு அவங்க ஒரு சில ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இல்லைன்னா அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்ற விஷயங்கள் சொல்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்றதையும் தெரிவிச்சிருக்காங்க. உடனடியா நீங்க அங்கிருந்து கிளம்புறது தான் வந்து ஒரு பெஸ்ட் ஆப்ஷனா இருக்கும் அப்படின்றதையும் தெரிவிச்சிருக்காங்க.